Pudukottai என்றைக்குமே கழகத்தின் கோட்டை என்று சொல்லுகின்ற வகையில் மிகுந்த எழுச்சியோடு சிறப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. முதல் பெண் மருத்துவரான அம்மையார் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை தந்த மண் இந்த pudukottai மண் என்பது இந்த புதுக்கோட்டையுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த pudukottai மாவட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் பெருமை. நாட்டில் எவ்வளவோ மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவ அணியில் இருப்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. மற்ற மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களை மட்டும்தான் சரி செய்வாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவ அணியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தில் ஏற்படுகின்ற நோய்களையும் தீர்த்து வைக்கின்ற ஆற்றலையும் பெருமையும் பெற்றவங்க நம்முடைய மருத்துவ அணியினுடைய நிர்வாகிகள். சமுதாயம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, அதற்கு சிகிச்சை தேவை என்று சொன்னால் பலரும் நம்பாத ஒரு சூழல் ஒரு காலத்துல இருந்துச்சு. நம்பாட்டா கூட பரவாயில்ல, சிகிச்சை அளிக்க வருகின்றையும் எதிர்த்தாங்க. ஆனாலும் பின்வாங்காமல் இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்டுகின்ற நோய்களை சரி செய்வதற்காக புறப்பட்டவர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். ஆனால் இந்த சமுதாய பணியை